ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த கனடால அம்மா நினைவா இந்த மரம் நடுறதுன்னு சொன்னேன்ல, அப்போ அந்த மரம் வாங்குறதுக்கு ஒரு ஐயாவை போய் சந்திச்சேன். அந்த ஐயா நம்மள மெர்சல் ஆக்கிட்டாரு. Mississauga மா நகரிலே நட்ட நடுவினிலே ஒரு சின்ன பூங்கா அளவுக்கான ஒரு தோட்டத்தை அமைச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் இயற்கை விவசாயம். நான் மரம் வாங்க போறப்போ இரவு நேரம் அப்படின்றதால இந்த இடத்த சரியா படம் பிடிக்கல. அதனால பகல் நேரம் வந்து படம் பிடிக்கிட்டா அப்படின்னு கேட்டேன். நீ வாப்பா பிடிச்சிக்கோ அப்படின்னாரு. இப்போ அவர் வீட்டுக்கு தான் நான் வந்திருக்கேன். இதை வீடுன்னு சொல்ல முடியாது, இது ஒரு சிறு சொர்க்க பூமி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வீடெல்லாம் சொர்க்க பூமி. பார்க்க தானே போறீங்க, செதறிடுவீங்க. இவர் தான் வெள்ளக்கார விவசாயி ஜோசப் ஐயா. வாங்க ஒரு சிறப்பான சொர்க்க உலாக்கு போவோம். அப்புறம் அந்த வேகமா வாழ்க்கையை நகர்த்துற நகரவாசிகள் இந்த காணொலி பிடிக்காம போகலாம். நீங்க முதல்ல பார்க்க போறது பாப்பா மரம். இந்த மரத்தை பத்தி இப்பதான் முதல் முறை நான் கேள்விப்படுறேன். அது மட்டும் இல்ல, கனடால இருக்கிற பல பேர்கிட்ட நான் கேட்டேன், இந்த மரத்தை பத்தி யாருக்குமே தெரியல. இந்த மரம் வந்து வட அமெரிக்காவோட பழங்குடியின மரம், அதாவது நேட்டிவ் ட்ரீ. இது அதிசயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு டிராபிக்கல் ட்ரீ, அதாவது வெப்ப மண்டல மரம். ஆனா வட அமெரிக்கால இது குளிர்காலங்கள்ல செழித்தோங்கி வளர்ற மரமாப்பா. அதிசயம் இல்ல? இந்த பாப்பா மரத்தோட பழம் எப்படி இருக்கும் தெரியுமா? <laughs> இது ஒரு மாம்பழம் மாதிரி இருக்கும்பா பாக்குறதுக்கு. இது உள்ள பிரிச்சு பார்த்தா ஒரு நீட்டு சீத்தாப்பழம் மாதிரி இருக்கும். இந்த பழத்தோட சுவை வந்து மாம்பழமும் சீத்தாப்பழமும் கலந்த மாதிரி இருக்கும். சில நேரங்கள்ல இந்த வாழைப்பழமும் வந்து வந்து போகும். அதனால தான் அதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, ட்ரீ பனானா, அதாவது மர வாழைப்பழம். எது என்னமோ நம்ம தமிழர்களுக்கு இந்த பாப்பா மரத்தை அறிமுகப்படுத்திய பெருமை என்னையே சேரும், என்னையே சேரும். அதுக்கு வந்து என் நண்பர் கஜய்க்கு தான் நன்றி சொல்லணும், நன்றி சொல்லணும். நம்மையா வந்து இந்த கலப்பின சேர்க்கையெல்லாம் பண்றாரு, அதாவது கிராஸ் பிரீடிங். ஒரு மரத்தோட தண்டை எடுத்து இன்னொரு மரத்தோட இணைச்சு வேறொரு பழம் கொடுக்கறதா பண்றாரு. ஐயா ஒரு விவசாய விஞ்ஞானி. இந்த குளிர்காலம் தொடங்கிருச்சு அப்படின்றதுனால பல செடிகளை கொண்டு போய் ஒரு சின்ன வீடு மாதிரி வச்சு அதுக்குள்ள வச்சிருக்கிறாரு. இது பனிப்பொழிவுல இருந்து பாதுகாத்து வரும் வசந்த காலம் வரைக்கும் வச்சிருக்கும். இவரோட தோட்டத்துல அதிகமா பாப்பா மரங்களும் அத்திப்பழம் செடிகளும் தான் அதிகம். அப்புறம் நான் சற்றும் எதிர்பார்க்காத மூங்கில் மரமும் இருந்ததுப்பா. இப்படி ஒரு தோட்டம் மட்டும் என்னோட கொல்லைப்புறத்துல இருந்ததுன்னு வச்சுங்களேன், நான் வேலைக்கே போக மாட்டேன், வீட்டுல இருப்பேன். இது பனியோட நுனிதாமா, இன்னும் அடிப்பகுதி ஏராளமா இருக்குது. அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.